Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் இந்திரா ஃபெலோஷிப்பிலிருந்து திருமிகு Kirthika Tharan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம். வாய்ஸ் ஆஃப் சவுத் நேயர்களுக்கும் பாலாஜி அவர்களுக்கும்.
மேம், இப்போது கொல்கத்தா நடந்த அந்த பயிற்சி மருத்துவருக்கு நடந்த அந்த ஒரு சம்பவம், பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டார். அது மிகப்பெரிய இந்தியா முழுமைக்குமே ஒரு பெரிய போராட்ட களத்தை உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மருத்துவர்கள் இறங்கி போராடினாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி அவங்களுடைய உத்தரவுக்கு பிறகாக மருத்துவர்களுடைய போராட்டம் வந்து ஓரளவுக்கு ஓய்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலுமே அந்த பிரச்சனையில இன்னும் முழு முழு தீவிரமான ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிக்கப்படலை அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இப்போது உண்மை கண்டறியும் சோதனை வந்து அந்த முக்கிய குற்றவாளியான சஞ்சய் ராயின்னு சொல்லப்படுற நபருக்கு நடத்தப்படுது. கூடவே முன்னாள் அந்த மருத்துவமனையினுடைய முன்னாள் டீன் சந்தீப் கோஷ்ன்னு சொல்றாங்க, அவரும் இன்னொன்னு இரண்டு மருத்துவர்களுக்கும் சேர்த்து அந்த உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்படுவது அப்படின்னு செய்திகளை பார்க்கிறோம். அப்போ இது ஒரு நபர் சார்ந்த ஒரு குற்றம் கிடையாது, பல நபர்களும் இதுல இருந்திருக்காங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது. நீங்க எப்படி இந்த சம்பவத்தை பார்க்கிறீங்க? உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன?
நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கப்போ ஒருத்தவங்க கற்பழிக்கப்படுறாங்க. நம்ம பேசுறது ஒரே ஒரு மருத்துவர், அதாவது மருத்துவருக்காக பேசுறோமேன்னு எனக்கு நிம்மதியா இருக்கு. அதுவும் பேசப்படாம ஒரு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வாய்ஸ் ஆஃப் சவுத்ல வந்து ஆஹ் ஒரு குழந்தை வந்து தெருவுல ரத்தக்கரையோட அலைஞ்சி அந்த குழந்தைய உஜ்ஜயினியில யாரும் பார்க்காம போனத ஒரு தடவை சம்பவம் பேசியிருக்கோம். ஏன் அதெல்லாம் பேசப்படல? ஏன் உத்தரப்பிரதேஷ்ல நடக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டவர்களின் பாலியல் வன்புணர்வு பத்தி நம்ம ஏன் அதிகம் பேசப்படல? ஏன் சிறுமிகளின் வன்புணர்வு பத்தி ஏன் அதிகம் பேசப்படல? ஒரே ஒரு கேஸ், இந்த கேஸை வச்சுட்டு நம்ம மருத்துவர்கள் போராடுறாங்க, அவங்க போராடுறாங்க, இதெல்லாம் எனக்கு நல்லாதான் இருக்கு. ஆனா இந்த மாதிரி நிர்பயா அபயான்னு ஒவ்வொருத்தரா வராங்க போறாங்க வராங்க போறாங்க வராங்க போறாங்க. எல்லா அரசும் மாறிக்கிட்டு இருக்கு. ஆனா பெண்களோட நிலைமை நாளுக்கு நாள் மோசமாயிட்டு தான் இருக்கு. சமூகமா இதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஆண்களின் வளர்ப்பு முறை சரியில்லை. நீங்க என்னதான் பேசினாலும் இதுல சம்பந்தப்பட்டது ஏதாவது பெண் இருக்க போதா? இதை ஏதாவது மறைச்சு கிரைச்சி ஏதாவது பெண் சம்பந்தப்பட்டிருக்க போறாங்களா? இல்ல குற்றவாளி கணக்குல ஏதாவது பெண் வர போறாங்களா? எல்லாமே ஆண்கள். பெண்களை விக்டிமாக்கலாம். நிர்பயா ராத்திரி பஸ்ல போனது தப்பு, இவங்க ராத்திரி ரூம்ல போய் செமினார் ஹால்ல போய் ஏன் தூங்கணும், அது இது இதுன்னு விக்டிமா தான் கேள்வி கேட்கும் சமூகமா இருக்கே தவிர்த்து ஒரு ஆண் அதை ஏன் செய்தான், அதை செய்ய துணிந்தது ஏன், அவன் எப்படி வளர்க்கப்பட்டான், இந்த சமூகம் ஒரு ஆணையும் பெண்ணையும் எப்படி பார்க்கிறது, பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லுதே ஒரு சமூகம், ஏன் இந்த மாதிரி தப்பு செய்யறவனை கடுமையான தண்டனைகளால் உள்ள தூக்கி போடல? அந்த ஆணுக்கு பாலியல் விஷயங்கள் பார்க்கும் ஆர்வம் இருந்திருக்கு, சரியான குடும்பத்தையில வந்ததாக இப்ப நேற்றைய C C T V தகவல்கள் கசியுது. இந்த மாதிரி டெய்லி ஒண்ணு கசியும், டெய்லி இன்னொருத்தர் வந்ததா அடுத்த சிசிடிவில இன்னொருத்தர் வந்ததா இருக்கும், என்னென்னமோ வரப்போகுது இந்த விசாரணையில. ஆனா இதை செய்தது ஆண்களோ ஆணோ, சமூக பார்வையுடன் இந்த ஆண்களை நாம் என்ன செய்ய போகிறோம், இந்த ஆண்களை எப்படி வளர்க்க போகிறோம்? வளர்ப்புலயே தப்பு இருக்குங்க. ஒரு ஆண் பிறந்தா அவனோட உடை எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு பெண் பிறந்தா ஐயோ பொம்பளை பிள்ளையாச்சே மறைச்சிட்டு போ. ஏன் மறைக்கணும்? நீ என்ன பண்ண அப்படின்னா போய் அண்ணன்னு கூப்பிடு, பக்கத்து வீட்டு அண்ணன். ஏன் அப்படின்னா தங்கச்சியா இருந்தா மட்டும்தான் தங்கச்சின்னு பார்ப்பான், இல்லாட்டி பாலியல் பார்வையோட பார்ப்பான். அண்ணன் தங்கச்சின்னு சொல்லலாம், அக்கா தம்பின்னு சொல்லலாம், ஆனா ஒரு நண்பன் தோழின்னு சொல்லக்கூடாது. சொன்னா அவனுக்கு பாலியல் பார்வை வந்துடும். ஆண்களைய பாலியல் பார்வை பார்க்க சொல்லி பார்க்க சொல்லி நிர்பந்திக்கும் சமூகம் ஆண்களை அப்படி ஆக்கி விட்டுருக்கு. நீ ஒரு பெண்ணு தனியா இருந்தா நீ என்ன வேணாலும் செய்யலாம், உனக்கு அதிகாரம் இருக்கு, நீ ஆம்பளை, நீ மீச வச்ச ஆம்பளை, நீ ஆம்பளையா, நீ ஏன்டா பொம்பளை மாதிரி ஒழிஞ்சிக்கிற, ஏன்டா பொம்பளை மாரி புடவை கட்டிக்க போறியா, அப்படி எல்லாம் பேச்சு வழக்கு சமூகத்துல ஆணாதிக்கம் ஊறி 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 இன்னைக்கு சான்ஸ் கிடைச்சப்பெல்லாம் பெண்களை இந்த நிமிஷம் நீங்க பேச போன நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெண் இந்தியாவில கற்பழிக்கு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு இருக்கா. பாலியல் வன்புணர்வு வேற, பாலியலில் சீண்டல் வேற. பாலியல் சீண்டல் நம்ம பேசுற ஒவ்வொரு நிமிஷமும், இப்ப அஞ்சு நிமிஷம் பேசியிருக்கோம்னா இந்நேரம் அஞ்சுல இருந்து ஐம்பது வரைக்கும் கூட பாலியல் சீண்டலுக்கு உட்பட்டு இருக்கலாம் பெண்கள். பாலியல் சீண்டல்களும் பாலியல் வன்முறைகளும் ஏன் திரும்ப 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 நடக்கிறது? அதை சரி செய்யாத சமூகம் பெண்களை பெற்றுக்கொள்ளவே வேண்டாம்ங்கிற. பேசாம ஆம்பளை பசங்களை வச்சு நீங்க ஆம்பளை பசங்களை ஏதாவது பண்ணிட்டு ஏதாவது ஆஸ்பத்திரியில பண்ணிட்டு எங்களை ஒழிச்சு கட்டிடுங்க. இல்லாட்டி நீங்க தனியா நான் தனியா.
இல்ல இங்க
இப்ப மணிப்பூர்ல மணிப்பூர்ல ரெண்டு இருக்காங்கல்ல, மெய்ட்டி குக்கி மாரி, அதே மாதிரி நம்ம ரெண்டு தனியா இருந்துருவோம். உங்களாலதான் நான் என்ன சொல்றேன்னா, ஆம்பளைங்களால இப்படிதான் இருக்கும் ஆண்கள் இனம் சொல்லுவாங்களே, வச்சுட்டு சும்மா இருக்க முடியாது. அப்படின்னா ஏன் ஏன் எங்களுக்கு இந்த ஆண் சமூகம் தேவை? பேசாம மெய்ட்டி குக்கி நம்ம பிரிச்சு விட்ட மாதிரி ஆண் பெண்ணையும் பிரிச்சு விட்டுருங்க.
இல்ல நீங்க நீங்க சொல்றது வந்து சமூகத்துல சமூகத்துல அந்த பார்வை வேணும், பாலின சமத்துவம், பாலின ரீதியாக அந்த புரிதல் வந்து எஜுகேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் வந்து ஒவ்வொரு குற்ற பின்னணிக்குமே பின்னாடி ஒரு காரணங்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இப்போ ஹைதராபாத்ல ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சம்பவம் நடைபெற்றுச்சு. அப்போ வந்து அந்த குற்றவாளிகள் சுட்டு தள்ளப்பட்டாங்க. அப்போ அந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பி உண்மை தெரிய வருது. இந்த குற்றவாளி உண்மை குற்றவாளிகள் கிடையாது, போலீஸ் வந்து ஒரு ஃபேக் என்கவுண்டர் பண்ணிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒவ்வொரு சம்பவத்திற்கு பின்னாடியுமே ஒரு காரணம் இருக்கு. ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தாலுமே கூட அதற்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா? நம்ம அதாவது அது முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே நம்ம யூகத்தின்படி நம்ம பேசிட முடியாது எதையும்.
யூகத்தின்படி பேசுறீங்களோ இல்லையோ, பிரஜ்வல் ரேவனா யாரு? பிரஜ்வல் ரேவனோட அப்பா யாரு? பொள்ளாச்சி சம்பவம் நடந்தது, அங்க என்ன நடந்தது? தொடர்ந்து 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 ஆண்கள் வன்புணர்வு செய்து கொண்டே இருக்கிறார்கள். சட்டத்தின் பிடியிலிருந்து நழுவி கொண்டிருக்கிறார்கள். அதிகாரம் அதிகமாக ஆக ஆண்கள் இருக்கு. ஏன் வந்து கொல்கத்தா இல்ல, வெஸ்ட் பெங்கால் பொதுவாகவே இப்ப சமீப காலமாக அரசியல் காரணமாகவும் வன்புணர்வை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஏங்க சாவாக்கர் சொன்னதாக ஒரு கதை இருக்கு, நிஜமா பொய்யான்னு எனக்கு தெரியாது. நிஜமா இருந்ததுன்னா இப்போ ஒரு சமூகத்தை ஒடுக்க வன்புணர்வும் சரிதான் அப்படின்னு ஒரு தடவை சொன்னதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். மனு தர்மம் என்ன சொல்லுது? பெண்களுக்கு இடமே இல்லாத சமூகம் இருக்குங்கிறாங்க. வர்ணாசிரமத்துல என்ன இருக்கு? பிராமணன், சூத்திரன், வைசியன், சத்திரியன். சத்திரியல், பிராமணல், ஏதாவது ஒரு இல்லாவது இருக்கா பாத்தீங்களா? இல்லால் இல்லால், அவ இல்லவே இல்லால். அதுதான் நம்மளோட சனாதனம், சங்கதி, அது இது எல்லாத்துலயும் பெண்கள் இல்லாலாவே இருக்காங்க. ஒண்ணு இல்லாலா இருக்கணும், இல்லாட்டி இல்லவே இருக்கக்கூடாது. இப்படிதான் ஒரு ஆண் சமூகம் இந்த இந்திய சமூகத்தில் வளர்க்கப்படுகிறது. அது எந்த மதம் சார்ந்தா இருந்தாலும் சரி, எந்த இனம் சார்ந்தா இருந்தாலும் சரி.
ஒருத்தவங்களை வீழ்த்தணும்னா அவர்களுடைய வீட்டு பெண்களை, வீட்டு குழந்தைகளை ஆஹ் அவர்கள் ஏதாவது பண்ணிட்டோம்னா அவர்கள் மனதளவுல பாதிக்கப்பட்டுருவாங்க அப்படின்ற அந்த மோட்டிவ் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இல்லை, நம்ம கோயம்புத்தூர்ல பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்துல ஈடுபட்டவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஆனால் கடைசியில அது வந்து அவ அந்த சம்பவத்தின் ஈடுபட்டவங்க வந்து ஒரு தூண்டுதலின் பேரில் தான் வந்திருக்காங்க. அது வந்து அந்த பெற்றோரினுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ், பிட்னஸ் பிசினஸ் எதிரிகள் தான் வந்து இப்படி அந்த சம்பவத்தை அரங்கேற்றி இருக்காங்க அப்படிலாம் பல விஷயங்கள் பார்க்கிறோம்ல. இப்போ இந்த மருத்துவர் விஷயங்கள்லையும் அந்த மருத்துவருக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு காசிப்பும் அதுல பேசப்படுது இல்லையா? இது ஒரு ஒருத்தரை ஒடுக்குவதற்கு இல்ல கொலை செய்வதற்கு முன்பாக இந்த மாதிரியான சம்பவங்களும் ஈடுபட்டு அதை பண்றாங்களே, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நீங்க ஒரு மனநல மருத்துவராகவும் இருக்கிறீங்களா, அதனால கேட்கிறேன்.
அதாவது இதுதான் நான் சொல்றேன். ஆணை வந்து கேள்வி கேட்கும்போது, பெண் சம உரிமையில் கேள்வி கேட்கும் பொழுது ஆணுக்கு கோபம் வருது. இவ யாரு என்ன கேள்வி கேட்க? ஒரு அடிமை என்ன கேள்வி கேட்கறதா? அவனுக்கு வந்து அந்த சுப்பீரியர் மனநிலை பிறவியில இருந்து நாம தான் ஊட்டணும். தாய்களும் பொறுப்பு தான். நாம தான் நீ பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, ஆம்பளை புள்ள பிறந்துருச்சு, ஆம்பளை புள்ள பிறந்துருச்சு, கொண்டாடி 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 பொல்லி வைக்கிறது ஆம்பளை வேணும் அப்படின்னு கொண்டாடி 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 அவனுக்கு ஒரு சுப்பீரியர் மனநிலையை கொடுத்துட்டோம். ஒரு பெண் இப்ப படிச்சு சமமா வந்து அவர் பேசினா அவங்களால தாங்கிக்கல. ஏ பொம்பளையே உன்னை திட்டிடுச்சு, உனக்கு அசிங்கமா இல்ல? அவ வாயில உழுந்து புறப்பட்டிருக்கேன், உனக்கு அசிங்கமா இல்ல? நீ புடவை கட்டிட்டு போலாம், இப்படி எல்லாம் சொன்னானே தன்னோட ஆணை ஆண் தன்மையை நிரூபிக்க அவனுக்கு வேற வழி இல்லை. ஆண் தன்மையை நிரூபிக்கனா என்ன? பாரு நான் ஆம்பளை நிரூபிச்சு காமிக்கிறேன் உனக்கு அப்படின்னு மிக கோழையான கேவலமான ஒரு தேவையில்லாத உறுப்பு கட்ட செயலை செய்கிறார்கள்.
சோ இதுதான் வந்து நம்மளோட சமூகமா நம்ம வந்து ஆண்களுக்கு சொல்லித்தருது. இதுல நம்ம திருப்பி திருப்பி நான் வந்து அரசியல்வாதி அது இதுன்னு நான் பேசலாம். அரசியல்ல வந்து வன்புணர்வு இருக்கு. பெண்களை போக பொருளா பாக்குறாங்க. இல்லாட்டி நீ அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பின்னு ஒளிஞ்சுக்கோங்கிறாங்க. சின்ன குழந்தையில இருந்து கோ எஜுகேஷன்ல பாலியல் பாலின சமத்துவமே இல்லாம வளர்றோம்.
இல்ல, இது ஒட்டுமொத்த இந்தியாவை நம்ம சேர்த்து பேசணுமா? இப்போ இப்போ கொல்கத்தா இந்த பயிற்சி மருத்துவர் விவகாரத்தை நம்ம வந்து அது ஒரு ஸ்டேட்டோட ப்ராப்ளம் இல்ல ஸ்டேட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒண்ணு அப்படின்னு சுருக்கி பார்க்கணுமா, அல்லது இந்தியா முழுமைக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு எலாபரேட்டா பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா? நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
சமூக பிரச்சனையாவே நம்ம இதை கொண்டு போகணும்னு பாருங்க. மணிப்பூர் மட்டும் மட்டும்தான் நீங்க அரசியல் பிரச்சனையா நீங்க பார்க்கலாம். மணிப்பூர்ல ஏன்னா இது அரசியல் ரீதியான வன்புணர்வுகள், ஆண் இனத்தை வந்து பெண் இனத்தை வந்து அரசியல் ரீதியா ஒடுக்கினா அரசியல் ரீதியா வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணிப்பூரை தவிர மிச்சம் எல்லாமே வந்து சமூக ரீதியான சிக்கல் தான் இது. இது நிறைய பேருக்கு புரிதல் இல்லை. நீ வந்து மண்தான கேள்வி கேட்க மாட்டியா, மோடினா தான் கேள்வி கேட்பியா அப்படின்னா, மணிப்பூர்ல நடந்தது தனிப்பட்ட வன்புணர்வு கிடையாது, அது அரசியல் செயல். அதுக்கு அரசாங்கம் பொறுப்பெடுக்க வேண்டும். அரசாங்கம் அந்த பெண்களை காப்பாற்றவில்லை, அதை அரசாங்கம் பொறுப்பெடுக்க வேண்டும். இது வந்து சமூக சிக்கல். சமூகமாகவே நம்ம வந்து இந்த மனு தர்மம் அது கலாச்சாரம்னு கண்டபடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆணினத்தை இன்னும் மேல ஏத்திக்கிட்டே இருக்கும். கொல்லி போடுறதுக்கு ஆம்பளை. இப்ப உங்களுக்கு மனு தர்மப்படி என்ன கொல்லி போடுறதுன்னா ஆண் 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 ஆணாலை ஆணாகல் ஆணா ஆண்களுக்காக கட்டமைக்க சமூகத்தில் பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு வரும்? அப்போ பெண்களுக்கான சமூகத்தை பெண்கள் பெண் அரசியலில் இறங்கி கட்டமைக்க ஆரம்பிச்சாதான் இதுக்கெல்லாம் மாற்றம் வரும். வேற வழியே கிடையாது. தலித் ஆண்கள் தலித் அரசியல் செய்கிறார்கள், தலித் ஆண்களுக்காக தலித் சமூகத்தை கட்டமைக்கிறார்கள். பழங்குடியினர் பழங்குடியினர் அரசியல் செய்கிறார்கள், பழங்குடியினர் ஆண்களுக்காக செய்கிறார்கள். இப்ப நம்ம வந்து சமூக ரீதியாக நடக்கக்கூடிய பாலியல் வன்புணர்வுக்கும் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய பாலியல் வன்புணர்வுக்கும் நம்மளுக்கு நிறைய குழப்பங்கள் இல்லை. முதல்ல எது பாலியல் வன்புணர்வு, பாலியல் சீண்டல், பின் வந்து பெண்களை வந்து மலினப்படுத்துதல், அப்புறம் ஆணாதிக்கம், இது போன்ற நிறைய குழப்பங்கள் வந்து நம்மள்ட்ட இந்த சமூகமா தொடர்ந்து இருக்கு. முதல்ல இதுக்கெல்லாம் விழிப்புணர்வு வேணும். பெண்களுக்கு விழிப்புணர்வு தேவையில்லை. கேட்டா நீ சாயங்காலம் போகாத, லிப்ட்ல போகாத, அங்க போகாத, இங்க போகாத. இதை விட ஆண்களை எப்படி வளர்ப்பது, ஆண்களுக்கான விஷயங்களை எப்படி செய்வது. சோ இத பெண்கள் முன்னாடி நின்னு செஞ்சா மட்டும், போராடினா மட்டும்தான் இதை செய்ய முடியும். அப்பனா பெண்கள் போராடணும்னா எங்க போராடணும்? ரோட்ல நின்னு போராடணுமா? கேண்டில் விஜில் பண்ணணுமா? எங்க பார்த்தா நிக்கணுமா? எங்கேயுமே போராட வேண்டாம். அவங்க அவங்க வீட்டுல ஆண்களுக்கு அவங்க எப்படி ஒரு பெண்ணை சரிசமமா நடத்தணும், பாலியல் நோக்கத்தோடு பார்க்காமல் எந்த பார்வையில் பார்க்க வேண்டும், பார்க்கும் பெண்களை எல்லாம் அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சு அப்புறம் நாளைக்கு ஆண்கள் மூன்றாம் பாலினம் எல்லாருக்கும் சிக்கல் தானே இது.
அப்படிங்கிறப்ப பாலியல் சமத்துவத்தோட பார்க்கணும். அதான் ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது எந்த இடத்துலயும் இருக்கக்கூடாது. அந்த ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் வந்து சமூகமா தான் போக்கணும். தலையில போயிடுச்சு ஆண்களுக்கு, ஆயிரம் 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 வருஷங்களா போயிருக்கு. பெண்கள் அப்படின்னாலே ஒரு அடிமைகள், விலை போகுதல், அரசியல் முதற்கொண்டு ஒரு விலைக்காக தான் நம்மளை வச்சிருந்தாங்களே தவிர்த்து ஒரு மனுஷியாவே பார்க்கல. சொல்றேனே, வர்ணாசிரமத்துல பெண்கள் இல்ல, மனு தர்மத்துல பெண்கள் இல்லை. இப்படி செஞ்சு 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 இந்த அளவுக்கு நம்மளை மோசமா ஆக்கி வச்சிருக்காங்கன்னா, சமூகத்துல நம்ம பெண் சமத்துவத்தை, பெண் அரசியலை, பெண் சோசியல் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸை வலியுறுத்தாமல் நம்மளால செய்யவே முடியாது. இந்திய சமூகம் அதில் சீர்பிடித்து புரையோடி போயிருக்கு சமூகம் பெண்ணடிமைத்தனத்துல. இல்ல நடுவுல வேற எல்லாரும் வேற பேசுறாங்க, பாலிய விவாகம் சரின்னு பேசக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்படி இந்த வச்சுக்கிட்டு, இப்படி எல்லாம் இருக்கிற அரசியலை வச்சுக்கிட்டு, பெண்ணடிமைத்தன அரசியல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பெண்களா முன்னேறத்துக்கு, பெண் சமூகம் மேல வரத்துக்கு போராடணும் அப்படிங்கிறது சமூகத்தை நோக்கி தான் போராடணும். அரசியல், அதுவும் அரசியலுக்கு உள்ளே வந்து ஐம்பது பர்சன்ட் கேட்டு சமூகமா போராடணும். அதுதான் இந்திரா ஃபெலோஷிப்பை நாங்க செஞ்சிட்டு இருக்கோம்.
நன்றி மேம், நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you sir.